ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேறுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, நீ கேட்ட பணத்தை தரப்போகின்றேன். அத்தோடு நாளையே ஒரு சூப்பரான வரத்தையும் உனக்காக தரப்போகின்றேன். போதும் என் பிள்ளை அழுதது போதும், கண்ணீர் வடித்தது போதும், மற்றவர்களுக்காக ஏங்கியது போதும், அன்பிற்காக நீ எடுத்த பிச்சை போதும், அத்தனையும் போதும் தங்கமே. வாழ்க்கையில் துன்பங்கள் மட்டுமே நிறைந்திருக்கின்றதே அப்பா, எனக்கான சந்தோஷம் எங்கே என்று நீ கேள்வி கேட்கும் அளவிற்கு உன் வாழ்க்கையில் வலிகள் நிறைந்திருக்கின்றது. அத்தனை வலிகளும் மாறப்போகின்றது. நீ மகிழ்ச்சியாக இருக்கப் போகின்றாய். உன் வாழ்க்கையில் பல அதிசயங்கள் இனி நடக்கப் போகின்றது. நான் உன்னை தேர்வு செய்து விட்டேன். உன் கனவில் வந்து காட்சி கொடுப்பேன். நீ தினமும் என்னிடம் மனதார கேட்டுக்கொண்டிருக்கும் ஒரு விஷயத்தை உனக்கு கூடிய விரைவில் நான் நடத்தி தரப்போகின்றேன். நீ பொறுமையாக காத்திருந்ததற்கான பரிசை பெறப்போகின்றாய். நீ விருப்பப்பட்டது உன் கைகளுக்கு வரவில்லையே என்று ஏக்கம் கொள்ளாதே. அது உன்னிடம் வரும். ஆனால் அது இப்பொழுது இல்லை. அது உனக்கானது. ஆனால் உன்னிடம் வந்து சேர சிறிது நேர காலம் ஆகும். என் மீது நம்பிக்கை வைத்து நடந்த அடுத்த விஷயத்தை நோக்கி செல். நீ எதிர்பார்க்காத நேரத்தில் நிச்சயம் அவை உன் கைகளில் கொண்டு வந்து நான் சேர்ப்பேன். நீ இப்பொழுது ஒரு பிரச்சனையில் சிக்கி தவித்து கொண்டிருக்கின்றாய். இப்பிரச்சனை எப்பொழுதப்பா முடியும் என்று எக்கணமும் நீ என்னை வேண்டிக் கொள்கின்றாய். என் தங்க பிள்ளையே, எனது பூத கணங்களோடு வந்து உனக்கு உதவ நானே வருகின்றேன். நீ எதற்கும் மனம் வருந்தாதே. என்னை மனதார முருகா என்று அழை. அத்தனையும் நான் பார்த்து கொள்கின்றேன். நிமிர்ந்து நிற்பதெல்லாம் பலம் என்றோ, வளைந்து கொடுப்பதெல்லாம் பலவீனம் என்றோ நீயே முடிவெடுத்து விடாதே. நீ நிமிர்ந்து நிற்கும் வேலையை விட வளைந்து கொடுக்கும் வில்லம்பு தான் அதிக தூரம் பாயும். யாருக்கும் நிமிர்ந்து மட்டும் இருக்காதே, வளைந்தும் சற்று கொடு. உன் வாழ்க்கையில் நிச்சயம் உனக்கு பிடித்த மாதிரி நான் மாற்றுகின்றேன். நாளையே உனக்கு நல்லது வந்து சேரும். உன்னுடைய கைகளில் நான் ஒப்படைக்கின்றேன். நல்ல காலம் ஆரம்பித்து விட்டது பிள்ளையே. எந்த அளவிற்கு நீ நல்ல குணத்தோடு இருக்கின்றாயோ அந்த அளவிற்கு உனக்கு சோதனைகள் வருகிறதே என்று எண்ணி உன் நல்ல குணத்தை மட்டும் விட்டுவிடாதே. வரும் சோதனைகள் உன் உறுதித்தன்மையை அதிகரிக்க செய்யும். வாழ்வின் பின்வரும் காலங்களில் எதற்கும் கலங்காமல் நீ துணிவோடு இருக்க இந்த சோதனைகள் உதவும். உனக்கு ஒரு உதவி தேவை எனும் பொழுது உதவ சிலர் இருப்பதற்கு காரணமே உன்னுடைய நல்ல குணம்தான். அனைத்தும் உனக்கு நான் நடத்தி தருவேன். உன்னிடம் இருக்க வேண்டியது மன தைரியம் மற்றும் துணிவு.
அதனை மனதில் வைத்து கொண்டு எதை கண்டும் பயம் கொள்ளாமல் இரு. வேலும் மயிலும் என்றும் உன்னை காக்கும். உனக்கு வேண்டிய அத்தனை நல்லதையும் நான் செய்து கொடுக்கின்றேன். நாளையே ஒரு மாபெரும் அதிசயத்தை உனக்காக வழங்குகின்றேன். ஒரு வரத்தை நீ பெற்றுக்கொள்ளப் போகின்றாய். தேவையான பணம் உன்னுடைய கைகளில் வந்தடையும். எதை பற்றியும் கவலைப்படாமல் நிம்மதியாக நித்திரைக்குள். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.